ஓ சீனா தானா? இந்த ஊர்ல என்ன தவிர பில்டர் சீட்டு குடிக்க எவயா இருக்கா? அட சொல்லியா.
சொல்லிடுவேன், அவடத்துல கோச்சுக்கப்படாது.
எவ்விடத்துல கோவிச்சு கூடாது?
நம்ம சிங்கப்பூர் செல்லியாச்சார மகன் ஜெயபாலு எப்பவாச்சும் வந்தான்னா உங்களுக்குன்னு வாங்கி வச்சிருக்கிற சிகரெட்ல ரெண்டு ஒண்ணு எடுத்து குடிப்பான்.
யோ, நீ ஒரு வில்லங்கம் புடிச்ச ஆளியா? உங்களை தவிர இந்த ஊர்ல யாருங்க பில்டர் சிகரெட் குடிப்பான்னு சொல்றதை விட்டுட்டு சும்மா குசும்பா பேசுறியே, அது ஏன்யா?
இதையும் சொல்லிடுவேன், அவடத்துல கோச்சுக்கப்படாது.
மூக்க சுட்டுருவேன்.
பில்டர் சிகரெட் என்னங்க பெருசு? மயில காலைய வில்லு வண்டியில பூட்டிக்கிட்டு அப்படி ஜல் ஜல்லுன்னு வப்பாட்டி வீட்டுக்கு போறவன் உங்களை தவிர இந்த ஊர்ல வேற யாருங்க இருக்கா?
இப்ப நானும் சொல்லி போடுவேன், சொன்னா நீ கோவிச்சுக்க கூடாது.
ஆனா சொல்லியா?
பல்லு விளக்குறதுக்கு பல்லு முக்கியம்.
சொல்லுங்க.
கண்டவராயம்பட்டியில கட்டி கொடுத்துருக்கியா உன் பொண்ணு அழகு மீனா? ஏயா பதற? அதை விட சிகப்பா அழகா சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாயா அந்தியூர் சரோஜா.
அதான் விளக்கு வச்சது கரண்ட் மாதிரி இழுக்கிறா, நீங்களும் வண்டியை பூட்டிட்டு போயிடுறீங்க.
அது என்னையா சொன்ன?
கரண்ட் மாதிரி.
அவ கரண்டே தான் ஐயா.
அப்பு, இன்னைக்கு வீட்டுல நெத்திலி குழம்பு. ஆத்தா உங்களை சாப்பிட வர சொல்லுச்சு. நான் முன்னாடி வீட்டுக்கு போறேன்.
நெத்திலி குழம்பா லேசா ஊத்திட்டு போனீங்கன்னா மீன் சுண்டி சுண்டி இழுக்கும்ல.
டேய் சுண்ணாம்பு செட்டி தலையா, கம்முன்னுறான். அதுவும் சரிதான். யோ சீனா தானா, நேத்தை குடிச்சிட்டு மிச்சம் வச்சனே அதையும் சோடா பாட்டில் எடு.
சாக்கு,
ஹா ஹா, அப்படியே இருங்கடா, ஒரு ரவுண்டு சீட் ஆடிட்டு வந்துடுறேன்.
அண்ணன் வந்துட்டாரு, யோகம்தான்.
என்ன மாப்பிள, என்ன கச்சேரி களை கட்டுது?
இல்ல நீங்க வந்த நேரம் தான்.
சரி, எனக்கு ஒரு ரவுண்டு போடுறது.
ஏற்கனவே போட்டு வச்சிருக்க.
ஸ்பிரிங் தலையா, அப்படி போய் உட்கார்றேன், மிதிச்சிருவேன். என்ன மாப்பிள எவ்வளவு?
ஒரு ரவுண்ட் அடிங்க, அப்புறம் ஆடலாம்.
அதை கொடுங்க.
சீக்கிரமா சீட் ஆடுங்கடா.
அட என்ன தம்பி, வர வர மரியாதை குறையுது.
சேர்ந்து தண்ணி அடிக்கிறல்லடா, அப்புறம் என்னடா மரியாதைடா?
சில்லறையும் தீர்ந்து போச்சு, சிகரெட்டும் தீர்ந்து போச்சு. மாப்பிள எனக்கு எதுக்கு சீட் போட்ட?
என்ன மச்சான் அப்படி கேக்குறீங்க?
சின்ன கருப்பங்கிட்ட சில்லற தேர்ந்துருச்சு போல் இருக்கு.
என்ன சுப்பையா, நான் 5 அடி பாஞ்சா மச்சான் 10 அடி பாய்வாரு.
20 அடி வாய்வு மாப்பிள.
என்ன சுப்பையா கிண்டல? உன்கிட்ட 2 மாடு இருக்கு, ஒரு வண்டி இருக்கு, வச்சு ஆட தைரியம் இருக்கா? என் மச்சான் கிட்ட 2 மாடு இருக்கு, ஒரு வண்டி இருக்கு, வச்சு ஆடுவாங்கிறேன். இல்ல மச்சான்,
நான் இப்ப கூட வண்டி மாட்டோட வந்திருக்கேன் மாப்பிள, வச்சு ஆடிடுவேன். இருந்தாலும் இன்னைக்கு தான் நீ சீட்டு விளையாட்டுல கொஞ்சம் காசு சம்பாரிச்சிருக்க, வயலுக்கு வரி பாக்கி வேற இருக்குன்னு சொல்றேன். உன் கூட ஆடணுமான்னு தான்.
சீட்டாட்டம்னு வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சா எப்படி?
அப்ப ஆடிடலாங்கிறியா?
பின்ன
வரி பாக்கி இருக்கிற நீயே ஆடும் போது நான் வண்டி மாட்டை வச்சு ஆடக்கூடாதா? அட ஆடுங்கடா.
என்ன தம்பி, பொழுதோட போன உன் மச்சான இன்னும் காணோம்?
ஆமா, நடுராத்திரி ஆச்சு, இன்னும் வரலையே. சலங்க சத்தம் கேக்குது, மச்சான் வந்தாச்சு.
பொங்கடா பிசுபாத்துங்களா, இந்த ஊரே ஏத்து வந்தாலும் நம்ம கிட்ட நடக்காது. நான் கில்லடிக்கு கில்லடி, யார ஏமாத்த பாக்குறானுங்க. வண்டி மாட்டி வச்சு ஆடுறதா தான் பேச்சு. ஆனா சலங்கையும் கேட்டா நான் விட்டுருவேனா?
என்ன மச்சான் பண்ணீங்க?
மாப்பிள, நானும் நம்ம பங்காளி வைரவத்தேவன் சீட்டு விளையாண்டோம். வண்டி மாட்டியும் வச்சு ஆடின தோத்துட்டேன். ஆனா சலங்கையும் அவுக்க பார்த்தானுங்க. நான் யாரு? கில்லடிக்கு பிறந்த கில்லடி ஆச்சே.
அக்கா, தேரவே தேராது, நீங்க உருப்படவே மாட்டீங்க.
மாப்பிள, இந்த சலங்கைய வச்சு ஆடி நாளைக்கு போன வண்டியை மாட்டி திருப்பிடுற. இந்தாடி, என்ன கையில கழுத்துல பளிச்சு பளிச்சுட்டு மின்னுது. ஒரு ரவுண்டுக்கு தாங்கும் போல் இருக்குதே. ராத்திரிக்கு தூங்கும் போது கபக்குன்னு அவுத்துறான்.
மாமோய் மாமோய்
ஏய், நாங்க போறது முதலாட்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னு கூட்டிட்டு போறேன். போறது ரெண்டாட்டம் எப்படி கூட்டிட்டு போறது?
மாமோய், போன தடவை நாடோடி மன்னர் நடந்தப்ப கூட பாக்கல மாமா.
மருது, பாவம் பாண்டி மேல ஆசைப்படுது, நம்மளோட கூட்டி போமே.
என்னது நம்மளோடயா?
உன்னோடப்பா.
ஏய், அறிவு இருக்கா? சமைச்ச பிள்ளை ரெண்டாவது ஆட்டத்துக்கு நம்ம மாதிரி இளந்தாரி பசங்க கூட்டிட்டு போறேன், ஊருக்குள்ள தப்பா பேச மாட்டாங்க.
ஏன் பொண்டாட்டியோட தான் சமைஞ்சவ, நான் சினிமா கூட்டி போலையா? எவன் கேக்குறான்?
போங்க மாமா, ஆத்தாவே சினிமாக்கு கூட்டிட்டு போக சொல்லிச்சு, மத்தவங்க பேசினா நமக்கு என்ன மாமா?
ஆத்தா சொல்லிச்சு ஆத்தா சொல்லிச்சுன்னு அப்பத்திருந்தே கருத்து தெரிச்சுக்கிட்டு இருக்க, அதத்தான் என்னால நம்ப முடியல.
உன் தலைமையில சத்தியமா ஆத்தா சொல்லிச்சுங்கிறல்ல.
இத பாரு, உன் சத்தியத்தெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இப்ப கோணக்கழுத்து சேது வந்துருவான், அப்ப தெரிஞ்சிடும்.
ஏத்தா,
ஏப்பா அப்படி இழைக்குது?
முதல்ல உன் மருமகனை கூப்பிடு. எனக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல, மூளை இல்லைன்னு சொன்னாலே எல்லாம் இருக்குங்கிறத நிரூபிக்க போறேன். அந்த நாயை கூப்பிடு.
அப்படியா? இத கூப்பிடுறேன். ஆத்தா தெய்வானே, அடிய மயிலு.
என்னதா
ஏண்டி தொய்வையான, எனக்கா புத்தி இல்லைன்னு சொன்ன? ஏத்தா, திருப்பத்தூர்ல இருந்து நம்ம ஊர் டவுன் பஸ்க்கு வர எவ்வளவு?
1 ரூபா.
டிக்கெட் எடுக்காம 1 மிச்சம் முடிச்சிட்டானே.
கண்டக்டர் எப்படி ஏத்துனா?
அவன் எங்க ஏத்துனா? நான் அல்ல பஸ்ஸுக்கு முன்னாடி கம்பி பிடிச்சிட்டே ஓடியாந்தேன்.
என்ன பெத்தா அப்போ?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல அத்த. திருப்பத்தூர்ல இருந்து நம்ம ஊருக்கு குருதவண்டியில வர்றதுக்கு எத்தனை ரூபா?
3 ரூபா.
போன வாரம் சந்தைக்கு போனப்போ குருதவண்டி பின்னாடியே ஓடி அந்த 3 ரூபா மிச்சம் பண்ணிட்டானே.
ஐயா,
வாடி. அடியே ராசாத்தி.
என்ன சொல்லி குத்தமில்லை, உன்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலம் அடி கடவுள் செய்த வீணு திருச்சிப்பா.
நிறுத்துற. டேய், அப்பவே சொன்னேன்ல ரெண்டாவது சினிமாவுக்கு வேண்டாம்னு. இப்ப மணி 12க்கு மேல ஆச்சு.
நாளைக்கு தான் வேலை இல்லையே, பையன் எந்திரிக்கலாம் மருது.
டேய், நான் எந்திரிக்கிறதுக்காக சொல்லலடா, ராத்திரியில பேய் பிசாசெல்லாம் இருக்குமேனு சொல்ல வந்தேன்.
அட பேயாவது பிசாசாவது, எனக்கு நம்பிக்கை இல்ல, உனக்கு இருக்கா?
ஏய், எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல. தீபாவளிக்கு மக்கிய நாள் சுருட்டு சாமிநாதன் செத்து போயிட்டாரு. உன் தெருவுக்கு பக்கத்து தெருவுல பேயா சுத்திக்கிட்டு இருக்கதா ஊரே பேசிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்ல வந்தேன். இந்த உன் சைக்கிள், நான் வரேன்.
ஒருவேளை மருந்து சொன்னது உண்மையா இருக்குமோ?
பேய் எப்படி சுருட்டு குடிக்க, எப்படி தீப்பெட்டி வாங்க? எதுக்கு சாமி பாட்டு பாடுவோம், பேய் பயந்து ஓடிரும். முருகா என்பதும் உருகாதா மனம் மோகன சுந்தரி மணவாளா.
தம்பி, யாருப்பா நீ?
என்னங்க, நான் தாங்க கூடலிங்க சீனியர் தாச்சி மகன்.
இந்த நேரத்துல எங்க தனியா போயிட்டு வர?
படம் பார்த்துட்டு வரேங்க.
நான் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் காசு இல்லையா? அது கிடக்கட்டும். இந்த அத்தராத்துல தனியா உட்காந்துருக்கே, பயமா இல்லையா?
என்ன பயம்?
செத்து போனானே சுருட்டு சாமிநாதன், அவன் இங்கதான் பேயா அலைகிறானா, திருட்டு ராஸ்கல்.
மரியாதையா பேசுப்பா.
ஏன் அவனை திட்டினா உனக்கும் வருது?
செத்து போன அந்த சுருட்டு சாமிநாதனே நான் தான்.
ஐயோ ஐயோ எம்மா எம்மா ஐயோ, அட குருட்டு சாமிநாதா.
அக்கா அக்கா,
என்ன தம்பி இதெல்லாம்?
இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். உன் வீட்டுக்காரர் என்ன காரியம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாரா?
இல்லையப்பா, உடம்புக்கு முடியலன்னு வெளியே தெருவு கூட போகாம காலையில இருந்து வீட்டுக்குள்ளதான் உட்கார்ந்திருக்காங்க.
உடம்புக்கு முடியலையாமா? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீங்க கடைசியா 4 ஏக்கர் வயக்காடு வச்சிருந்தீங்களே, அதை சீட்டாட்டத்துல தொலைச்சிட்டு வந்து உட்கார்ந்திருக்காரு.
என்னங்க
என்னமா வள்ளிக்கண்ணு
தம்பி சொல்றதெல்லாம்?
போதைய போட்டு விட்டானுங்க, நானும் கையெழுத்த போட்டேன். இப்பவும் சொல்றேன் வள்ளிக்கண்ணு, அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் மேல் கையிலிருந்து கீழே இறங்கி இருந்தது கதையே வேற.
இப்ப சொல்றேன், இன்னைய தேதியில உங்களுக்குன்னு காலனா சொத்து கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளியே போங்கன்னா போய்தான் ஆகணும்.
தம்பி.
மாப்பிள
அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன், ஆனா மனசு கேட்கல. உங்களுக்காக இல்ல, இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன். இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க.
சொல்லுங்க மாப்பிள, கேட்டுக்கிறேன்.
சொல்ற வேலையை செஞ்சுட்டு போடுற சோத்தை திருட்டு ஒழுங்கா வேலை பாக்குறேன்னா பாருங்க, இல்லாட்டி வெளியே போயிருங்க.
படபடான்னு வேலையை சொல்லுங்க, மடமடான்னு செஞ்சு முடிக்கிறேன். இங்க ஏதாவது செய்யணுமா தேவை?
அதெல்லாம் வேண்டாம். காலையில 10 மணி வரைக்கும் தூங்குறதை என்னோட விட்டுட்டு கோழி கூப்பிட எழுந்திருச்சு வயக்காட்டுக்கு போகணும்.
கோழிய மாப்பிள கூப்பிடணும், கோழியை கூப்பிட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன் இல்லையா வள்ளிக்கண்ணு?
ஆமா தம்பி, இனிமே ஒழுங்கா இருப்பாங்க.
அங்க போய் மச மசன்னு உட்காராம உழுகிறதுக்கு ஆள் வரலன்னா நீங்க கலப்பை எடுத்து உழுகணும்.
கலப்பை எதுக்கு மாப்பிள, கையாலேயே உழுதுறேன். இது என்ன கதையா இருக்கு? நம்ம வயலு நம்ம கலப்ப, இது உங்க வயலு உங்க கலப்ப உழுதுருவோம் இல்லையா வள்ளிக்கண்ணு?
எல்லாத்தையும் விட முக்கியம், இனிமே அந்த அந்தியூர் சரோஜாவை அடியோட மறந்துடணும்.
அந்த ஊரா சரோஜாவா? யாருமா வள்ளிக்கண்ணு?
மச்சான் இதானே?
சரி, இனிமே அந்த எச்சக்கலை வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். உங்க பேச்ச கேட்காம இந்த ஊர் எல்லையவே தாண்ட மாட்டேன்.
சரி சரி, கந்தன் பொட்டி கடையில தினமும் 2 பாக்கெட் கத்திரி மார்க் சிகரெட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க.
மாப்பிளைக்கு தங்கமான மனசு. என்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி
தண்ணி கிண்ணி கேட்டீங்க அப்புறம் சோறே கிடையாது.
தண்ணி கிடக்குது கழுத, அது நமக்கு தேவையா? அதெல்லாம் எப்போ மறந்தாச்சு இல்லையா வள்ளிக்கண்ணு?
அக்கா நான் குளிக்கணும், தண்ணி எடுத்து வைங்க.
பெண்ணி போட சொன்னேன், பெண்ணி போடல. வாங்க விழா வைக்கிறேன், வாங்க மாப்பிள, சோப்பு பண்ணாலும் போட்டு விடுறேன்.
இந்த அம்மா டாக்டர்மா.
Hello, I am health inspector from Tirupattur. இந்த ஊரை சுத்தி இருக்கிற முறையூர், சூரக்குடி, மருதப்பட்டி இங்கெல்லாம் கால்ரா பரவி இருக்கு. இது வரைக்கும் 25 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த வியாதி இங்கே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தடுப்பூசி போட வந்திருக்கேன்.
பக்கத்து ஊரை விடுமா, எங்க ஊர்ல அது வந்திருக்கா?
இப்ப இல்ல சார், நாளைக்கு வரலாம் இல்லையா?
அதெல்லாம் எந்த வியாதி எங்க ஊருக்கு வராது. நாங்க மாரியாத்தாக்கு முறைப்படி பொங்க வைக்கிறோம்.
உங்க நம்பிக்கையை நான் தப்பா சொல்லல. ஆனா வந்த வேலையை நான் முடிக்காம போனா என் வேலை போயிடும் இல்லையா?
நீ வந்த வேலையை செஞ்சா மாரியத்தான் உன் கண்ணு அவச்சிருவா.
ஆக எங்களுக்கெல்லாம் காலரா ஊசி போடாம இங்க இருந்து போக மாட்டீங்க, அப்படித்தானே?
மன்னிச்சிருங்க சார், அப்படித்தான்.
டேய் அக்கா, ஊசி போடாம இங்க இருந்து போக மாட்டாங்களாண்டா?
ஏன் தாச்சி, அப்ப நீங்க போக மாட்டீங்க.
சிஸ்டர் மறுவாதியா போக மாட்டீங்களா?
இத பாருங்க, நான் தனியா வந்திருக்கேன். என்ன
டே கணேசா, அந்த என்ன கேனடு மிஷின்ல சிக்கல்.
தலைவா, இதுல என்ன இருக்கு? ஆனா வரமாட்டேங்குது.
என்னடா காலையில இருந்து சகன தடை எதுவும் சொல்லாம இருக்கேன்னு பார்த்தேன், சொல்லிவிட்டியா? ஏண்டா என்ன நிறைய இருக்கு, அடிச்சா வரமாட்டேங்குது.
அடியன் சக்கரத்தி, உனக்கு அம்புடு திமிரா?
அத்தாச்சி அத்தாச்சி, திரும்பவும் அவ வேன்ல வர்றா. நான் போய் மருதான கூட்டி வந்துட்டுமா?
அவளை தோத்த மருந்து எதுக்கு? இந்த விளக்கமானே போதும், பெஞ்சாமடை வீசி போடுவேன் வீசி. ஐயோ, போலீஸ் சீப்பு வருதே.
அத்தாச்சி நீங்க முன்னாடி போங்க, போங்க, முதல்ல போங்க, நீங்க போங்கண்ணா.
வாத்தா, நீ வருவேன்னு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் பெருக்கி சுத்தமா வச்சிருக்கேன். எனக்கு கூட உன்ன மாதிரி சுத்தமா இருந்தா தாத்தா பிடிக்கும்.
கிழவி
இது யாரு கூப்பிட்டிய?
உன்னேதான்.
என்ன சர்க்கிளையா?
சர்க்கிள் இல்ல, சப் இன்ஸ்பெக்டர்.
ஒரு நாளைக்கு ஆகாமையா போறீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த அம்மாவை அவங்க வேலை செய்ய விடாம கலாட்டா பண்ணி அனுப்புனது எவ்வளவு பெரிய குத்தம் தெரியுமா?
நல்லா கேட்டீங்க. நான் கூட அந்த மாதிரிதான் கேட்டேன். இந்த ஊர் சனங்க இருக்காங்களே, மக்கள் எதுவுமே கேட்க மாட்டேங்குதுங்களே.
பெரிய கிரிமினலா இருப்ப போல் இருக்க. மேடம், முதல்ல இந்த அம்மாவுக்கு ஊசியை போடுங்க.
நான் என்ன மாட்டோம் நான் சொன்னேன்? ஏத்தா நீ என்ன பெரிய ஊசியா போட போற? சேலை தைக்கிற மாதிரி முட்டு முட்டு ஊசி போட போற? பயப்படாதாத்தா, தைரியமா போடு. நான் தான் சொல்றேன், போடு ஊசியா.
யார் இங்க மருது?
அவன் தாங்க நம்ம மருது பாண்டியன்.
ஒரு கான்ஸ்டபிளை விட்டுட்டு போறேன், நீங்க வேலையை பாருங்க. அந்த மருதுவை நான் கவனிச்சுக்கிறேன்.
ரொம்ப thanks.
It's all right.
கூடலிங்கம், நீ குடுத்து வச்ச வேண்டா, தப்பிச்சிட்ட.
ஏன்டா வகுத்தறிச்சல் கொட்டுறீங்க? கை தேங்காய் பண்ணு மாதிரி ஊதிக்கிட்டு வலியோ வலின்னு வலிக்குது. அம்மாயோ.
கூடலிங்க
பாப்பா, ஸ்டேஷன்ல இருந்து எப்ப விட்டாங்க மருது?
சாயந்தரம் தான் விட்டாங்க. ஆமா, இங்க உட்காந்துருக்கீங்களே, கையில என்ன?
அதை ஏப்பா கேக்குறேன், நம்ம ஊர்ல புதுசா டெண்டு கொட்டை வந்திருக்குன்னு சொன்னாங்க. என்ன படம் போட்டிருக்காங்கன்னு எட்டி பார்த்தேன். மடக்கி வச்சு ஒரே குத்தா குத்தி விட்டாப்பா ஊசியே.
அட, அந்த புள்ள தங்கறதுக்காக போட்டு வச்சிருந்த டென்ட் கொட்டாய்க்குள்ள போயிட்டியாக்கு.
ஓஹோ, டென்ட் கொட்டகை போட்டு தங்கியிருக்காளா? அது எங்கடா இருக்கு?
நம்ம ஊர் அம்மன் குளம் பக்கத்துல. பாத்து பாத்து பாத்து. என்ன பாக்குறீங்க? அதுதான் உங்க டெண்டு. நீங்க ஜாலியா அணுவீங்க, நாங்க போறோம். சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, இந்த புது ஜாக்கெட் எப்படி இருக்கு?
பிரமாதம்.
என்கிட்ட இருக்கிற ஜாக்கெட்ல இது ஒண்ணுதாங்க அளவு ரொம்ப சரியா இருக்கு.
பின்ன நான் தச்சதாச்சே.
நீங்க தச்சுற வச்சிட போறீங்க.
வேற யார் தச்சா?
அவர்தான்.
அவர்னா
அதான் உங்ககிட்ட காஜா எடுப்பாரு அவரு.
அண்ணே தெரியாம செஞ்சுட்டேன். அண்ணே, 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 ஒரு வாட்டி விட்டுங்க அண்ணே.
எந்திரா. அளவு ஜாக்கெட் இல்லாம அவ்வளவு கச்சிதமா நீ ஜாக்கெட் வச்சிருக்க. அவ உன் பொண்டாட்டியா இல்ல ஏன் பொண்டாட்டியா? இப்ப தெரிஞ்சாகணும். சொல்றா.
ஒரு குத்து மதிப்பா தச்ச.
எழுத்து பேசுறியா? எழுத்தா பேசுற?
இது அண்ணே, என்ன விட்டுங்க அண்ணே, அண்ணே, தைக்க மாட்டேன்.
இரு, விரட்டி அடி ஒரு ராஸ்கல். ஒன்னே விடுவேன்.
ஐயோ,
நில்றா நில்றா நில்றா. குத்து மதிப்பா தச்சியா? ஆக அவ உடம்ப நீ ரொம்ப நாளா மதிப்போட்டிருக்க, அப்படித்தானே?
கூசா விட்டு தனமா பேசாதீங்க. ஆமா, இத்தனை நேரம் நம்ம மிஷினை எதுல தொடச்சீங்க?
என் பொண்டாட்டியோட ஜாக்கெட்ல.
இப்ப அண்ணி கொஞ்சம் இழைச்சிருக்காங்கல்ல, முன்னாடி இருந்த அளவை விட கொஞ்சம் குறைச்சு வச்சு தச்சேன்.
ஆமா, குறைச்சு தைக்கிறதோட நிப்பாட்டிக்க. அவளுக்கும் எனக்கு உள்ள இடவெளிய குறைச்ச உன்னை கொன்னே விட ஒண்ணு. போட போட
முதலாளி.
போங்கண்ணே.
யோ, கைய விடியா.
வாடி வாடி.
அட கைய விடியா, கைய விடுங்கறல்ல.
சாமி, இந்த நியாயத்தை கேளுங்க.
ஏன்னா சனிக்கிழமை ஆனா உங்க சண்டை மாமூல் ஆயிடுச்சே.
அது கிடக்கட்டும், நீங்க தானே எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சீங்க.
ஆமா, நான் தான் முடிச்சு வச்சேன்.
இவ என்ன சொல்லிட்டு கேளுங்க.
என்னடி சுட்டேன்?
அப்படி என்னத்த பெருசா சொல்லிவிட்டேன்? இவங்களை கழுதான்னு திட்டின.
பாத்தீங்களா, இதான் ஜாக்குன்னு இன்னொரு தடவை சொல்லிவிட்டா.
ஏண்டி புருஷனை கழுதைன்னு சுட்டலாமோ?
எனக்கு நாயின்னா ரொம்ப பிடிக்கும், அத சொல்லி எப்படி திட்டுறதான்?
பாத்தீங்களா சாமி, நான் என்ன ரொம்ப பிடிக்குமா? நான் இவங்க ஆட்டோ விட்டு அனுப்பிடுறேன்.
இத பாருமா, நீ புருஷனோட ஒழுங்கா வாழணும்னா உன் மச்சான கழுதைன்னு திட்டப்பட.
சரி சாமி, அப்படின்னா கழுதைய மச்சான்னு திட்டலாமா? இனிமே உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
ஏண்டி என் பேச்ச கேட்டதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்ட?
என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இத பாத்தீங்களா?
ஏண்டி கடிச்சுக்கிட்ட? அதை அடிக்கடி கறி வாங்கி போடுறானே.
ஐயா, ராத்திரி படுக்கும்போது என்ன சொன்னீங்க?
ராத்திரி படுக்கும் போது என்ன சொன்ன? சிமினி விளக்க அணைச்சிட்டு படுன.
நானும் புருஷன் பேச்ச தட்டக்கூடாதுன்னு சிம்மினி விளக்க அணைச்சிட்டு படுத்தேன், இப்படி வெந்து போச்சு.
நல்ல புத்திசாலிடி. நாளைக்கு ஒரு பெட்ரூமாஸ் லைட் வாங்கி தரேன், அதை அணைச்சிட்டு போட நல்லா இருக்கும்.
கிண்டலா பண்றீங்க?
காப்பாத்துங்க, வாங்க, யாராவது வாங்க, நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என்ன கிணத்துக்குள்ள சத்தம்? ஓடியா? யோ, யோ, ஏன் கத்துற?
எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்ன கூட நீச்சல் தெரியாது, நான் உன்ன மாதிரி கத்திக்கிட்டா இருக்கேன். சரியான மக்கு பையன். பாடி போலாம், ராத்திரி வீட்டுல சொல்லிடுவோம்.
யோ சீனாத்தானா, எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருக்கேன். நாளைக்கு தந்துடுறீங்க. ஒரே ஒரு பாக்கெட் சிகரெட்டியா? பில்டர் வேண்டாயா, சாதா சிகரெட் கடனா குடியா.
இந்த வாரம் சின்ன கருப்பா, கடன் அன்பை முறிக்கும், அதனாலதான் தரமாட்டேங்கிறேன்.
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில அன்பு பெரிய ஆலமரமா வளர்ந்திருக்கு, அது முறிஞ்சு போயிடும். யோ, கந்தங்கடையில் கொடுக்குற 2 பாக்கெட் சிகரெட் எனக்கு பத்த மாட்டேங்குதியா.
பத்தலைன்னா தீப்பெட்டியை மாத்து, அதுக்கு என்ன ஏன் அம்சப்படுத்துற?
அதானே. டேய் சுண்ணாம்பு சட்டி, உன் வேலையை பாருடா.
முதலாளி,
இப்ப நான் முதலாளி இல்ல, ஒரு சிகரெட்டுக்கெல்லாம் நாயா பேயா அலையிறேன்.
அந்தியூர்ல இருந்து வரங்க.
அப்ப அது நான் தான்.
வணக்கம் முதலாளி.
அங்கே இரு. சரோஜாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கா?
சரோஜா அக்கா சொல்லிச்சு.
மெதுவா பேசு.
சிராவயல் செட்டியார் ஒருத்தர் வட்டம் போடுறாராம்.
ஏன் அவனை சதுரம் போட சொல்ல?
அக்காவுக்கும் பணமுட ஒரு வாரம் பாக்குமா, அப்படி நீங்க வரலன்னா ஆள் கை மாறிடும்.
என்ன வர வர வாடகை சைக்கிளை விட மோசமா போயிட்டாளே.
ஏண்டி நான் படுக்க போறேனே, சாப்பிட்டானா இல்லையா?
கைய கழுவுனியா இல்லையா?
கழுவுனே.
அப்ப சாப்பிட்டிருப்ப.
அப்ப படுப்போம். யாரு நீ?
பார்த்தா தெரியல, முகமூடி கட்டி இருக்க, கையில கத்தி வச்சிருக்க, முகமூடி திருடையானா?
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
என்னது பாத்திருக்கியா? எப்படி? அப்ப இது எதுக்கு?
நாங்க பார்த்ததே இல்லையே.
இதுவரை பார்த்தது இல்லையா? அப்ப கத்தியை கொடு.
இந்த
இங்க பாரு, பாய விட்டு வெளியே வந்தா உன் வயித்த கழிச்சிருவேன். உன் பொண்டாட்டிய போய் நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொல்லு.
போடி நகைப்பட்டி எடுத்தா.
நான் மாட்டேன். எங்க ஆத்தா வீட்டுல இருந்து போன நகையில ஒரு திருகாணி கூட உனக்கு தர மாட்டேன்.
தரமாட்ட? அப்ப உன் புருஷன் வயிறு
ஐயோ, இருக்கிறது ஒரே வகிரியா. ஏண்டி நான் முக்கியமா நகைப்பட்டி முக்கியமா? போய் எடுத்தாடி.
என்ன மச்சான் நீ?
பாய விட்டு நகரக்கூடாது. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
என்ன இப்படி மிரட்டிட்டு போனா?
சீக்கிரம் எடு.
இல்ல.
இன்னும் 2-3 வீட்டுக்கு போனோம், சீக்கிரம் வாமா.
இந்த மச்சான் நகை பொட்டி
பொட்டி எங்கிட்ட கொண்டா, கத்திய நாள்ல வச்சிருக்கேன்.
ஏன் ஆட்டி பாக்குற?
பூட்டி இருக்கு. 2-3 நேரத்துல ஏமாத்திட்டானுங்க வெறும் பொட்டியை கொடுத்து. அதான் நகை இருக்கான்னு பாக்குறேன். நகை இருக்கு, நீங்க படுத்துங்க, வர்றேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அந்த ஆளு கத்திய காமிச்சு மிரட்டிட்டு போறா, நீ அப்படியே நின்ன இடத்துல நின்னுட்டு இருக்க.
உனக்கு விஷயம் தெரியாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் பாயை விட்டு போயிட்டு மறுபடியும் பாய்க்க வந்துட்டேன்.
ஐயோ, என் நகை எல்லாம் போயிடுச்சு. இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறியா?
யாரு முட்டாளு? நானா இல்ல நகை கொண்டு போனவனா?
என்ன சொல்ற?
அடியே, அவன் வெறும் நகைப்பட்டியை மட்டும்தான் கொண்டு போனான். சாவி என்கிட்ட இருக்கே, அவன் எப்படி திறப்பான்?
ஐ, மச்சானா மச்சான் தான்.
சரி சரி படுக்காவா, பொழுது முடிஞ்சிட போகுது.
படுத்துக்கலாம்.